الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1442 ஜமாதுல் அவ்வல் மாதம் 18ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் ஸலாஹ் பின் முஹம்மது அல் புதைர் அவர்கள் குறை கூறுவதில் ஒரு முஸ்லிம் எச்சரிக்கையாயிருத்தல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். உங்களது கை, நாவு, உடல் உறுப்புக்கள் விடயத்திலே அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள். எல்லா விதமான பாவங்கள் அல்லாஹுக்கு மாற்றம் செய்கின்ற விடயத்திலே உடல் உறுப்புக்களை நீங்கள் அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். இறை விசுவாசிகளே, அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களது வார்த்தைகளை நேர்மையானதாக தெளிவானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அவ்வாறு நடந்து கொள்வீர்கள் என்றால் உங்களது செயல்களை அவன் சீர்படுத்துவான், உங்களது பாவங்களை அவன் மன்னிப்பான். யார் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் வழிபட்டு நடக்கிறார்களோ அவர்கள் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று சூரா அல் அஹ்ஸாபின் 70வது 71வது வசனங்களை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, புத்தி உள்ளவர்கள், சிந்தனை உள்ளவர்கள் பிறர் மீது குறை சொல்வது, பிறரை கலங்கப்படுத்துவதை விட்டும் தங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். பிறருடைய குறைகளை கூறி திரிவதை விட்டும் தங்களை முழுமையாக பாதுகாத்துக் கொள்வார்கள். பிறருடைய மானம் மரியாதை விடயத்திலே அளவுடன் நடந்து கொள்வார்கள். அதற்கு மாறாக பிறருடன் தனது நல்ல பண்புகளை வெளிக்கொணர்ந்து அழகான குலங்கன் மீது பிறருடன் நடந்து கொள்வார்கள். சந்தேகத்தை ஒட்டுமொத்தமாக விட்டு விடுவார்கள். ஒரு கவியிலே ஒரு கவிஞர் கூறுகிறார், ஒரு மனிதர் தனது மானத்தை மரியாதையை பாதுகாத்துக் கொள்வார் என்றால் அவருக்கு எந்த சங்கடங்களும் ஏற்பட போவதில்லை. தொடராக அவரது மரியாதையை கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு அவர் ஈடுபடல் வேண்டும். உண்மையிலே ஒரு மனிதன் மரணிப்பதிலே எந்த அவமானமும் கிடையாது. மாறாக அவன் வாழ்விலே அவனது உயிர் இருக்கின்ற போது அவனிடத்தில் எந்த குறைகளும் இல்லாமல் இருந்தால் அந்த நிலையில் மரணிப்பதில் அவனுக்கு எந்த அவமானமும் கிடையாது. மாறாக ஒரு மனிதன் சாந்தமாக, நீதமாக, பரிசுத்தமாக வாழ்ந்தாலும் கூட அவனும் மண்ணறையை சந்திக்கத்தான் இருக்கின்றான். எனவே உயிருடன் இருக்கின்ற போது அவன் நேராக வாழ்ந்தாலும் சீராக வாழ்ந்தாலும் அதற்கு மாற்றமாக இருந்தாலும் மண்ணறையை சந்திக்க வேண்டும் என்பதை நினைத்து அவனது வாழ்வை சீர் செய்து கொள்ள வேண்டும் என்பது போன்ற இந்த உதாரணங்களை அந்த கவிஞர் கூறுகிறார். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு வாலிபரும் மரணிக்கத்தான் போகிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தை விட்டு பயணிக்கத்தான் போகிறான். அல்லாஹ்விடத்திலே அனைவரும் மீள இருக்கிறார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு இறை விசுவாசியை பொறுத்தவரையிலே, ஒரு மோமினை பொறுத்தவரையிலே தன்னிடமிருந்து பிறருக்கு சந்தேக கண் கொண்டு அம்புகள் வீசுவது, குறை கூறுவதை ஒருபோதும் ஒரு மோமின் பொருந்திக் கொள்ள மாட்டான். புறம் பேசுவதை குறிக்கோளாக கொண்டு பிறருடன் நடந்து கொள்ள மாட்டான். பிறருடைய குறைகளை கூறுகின்ற விடயத்திலே நாவை அளவு கடந்து பயன்படுத்துவதை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்வார். அதே நேரத்திலே கோல் சொல்லக்கூடியவர்கள், அவதூறு பரப்பக்கூடியவர்களுடைய விடயத்திலே அவர்களுக்கு அடிமையாக, ஒரு வாடிக்கையாளராக ஒரு முஃமின் தன்னை ஆக்கிக் கொள்ள மாட்டான். மாறாக ஆரம்பத்திலே தனக்கு அப்பாற்பட்ட விடயங்களிலே, தனக்கு உரிமை இல்லாத, தனது கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட விடயங்களிலே அவர் எண்ணங்களிலே தவறான எண்ணங்கள் உதிக்கும் என்றால் உடனடியாக அதனை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்வார். அந்த எண்ணத்தை விட்டும் தன்னை அப்புறப்படுத்திக் கொள்வார். உள்ளங்களிலே பல தேவையற்ற சிந்தனைகள் வரும்போதெல்லாம் அவைகளை தன்னிடத்திலிருந்து ஓரம் கட்டுவதற்கு முயற்சிப்பார். மனிதர்களுடைய குறைகளை கூறுவதை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்வார். எந்த விதத்திலும் சந்தேகங்கள் அல்லது தெளிவற்ற விடயங்கள் வரும்போது ஒரு முஃமின் அதனை தனது நாவால் வெளிப்படுத்துவதை அவன் ஒருபோதும் பொருந்திக் கொள்ள மாட்டான். ஒரு நாள் சமயம் உம்முல் முஃமினீன் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருக்கிறார்கள். ரமலானிலே கடைசி பத்திலே இஅ்திகாஃப் இருக்கின்ற வேளையிலே பள்ளிக்கு வருகை தந்து அருமை மனைவி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நீண்ட நேரம் நபி அவர்களுடன் கதைத்து விட்டு வெளியே போகின்ற போது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு நேராக வெளியாகின்ற போது அங்கே இரண்டு நபி தோழர்கள், அன்சாரி தோழர்கள் அங்கே கடந்து செல்கின்றார்கள். அந்த நேரத்திலே இந்த சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அந்த வெளியாகும் நேரமும் ஒன்றாக இருந்தது. அப்போது அந்த இருவரையும் பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், இன்னஹா சஃபியா பின்து ஹுயை, அதாவது சஃபியா எனது மனைவி என்பதை அந்த இருவருக்கும் கூறிய போது அந்த இரண்டு தோழர்களும் சுப்ஹானல்லாஹ் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே என்று மிகவும் ஆச்சரியமாக கூறிய போது நபி அவர்கள் அவர்களுக்கு எதை பாடமாக புகட்டினார்கள் என்பதைத்தான் நாம் இங்கே கருத்தில் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் அந்த இரண்டு தோழர்களுக்கும் கூறுகிறார்கள், நிச்சயமாக ஷைத்தான் மனிதனுடைய இரத்தம் ஓடும் நாளமெல்லாம் அவன் ஓடிக்கொண்டிருக்கிறான். எனவே உங்களுடைய உள்ளத்திலே உங்களுடைய இருவருடைய உள்ளத்திலும் அந்த சஃபியா நாயகியுடைய அந்த வெளியான அந்த உங்களது கண்களுக்கு பட்ட அந்த காட்சி ஒரு தேவையற்ற எண்ணத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது. ஷைத்தான் உள்ளத்திலே ஒரு தேவையற்ற ஒரு விரும்பத்தகாத எண்ணத்தை ஏற்படுத்தி விடக் கூடாது என்பதற்காக நான் கூறினேன் என்ற செய்தியை நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இது புகாரி முஸ்லிமிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. முன்னைய காலங்களிலே ஒரு மனிதரை இகழ வேண்டும் என்றால், ஒரு மனிதனை கேவலப்படுத்த வேண்டும் என்றால், அவர் நன்மை செய்தாலும் அவரை கேவலப்படுத்துவார்கள், அவர் தீமை செய்தாலும் கேவலப்படுத்துவார்கள். அவ்வாறான ஒரு காலம் முன்னொரு காலத்திலே இருந்தது. எனவே தனது மனோ இச்சைக்கு கட்டுப்படாமல், தனது மனோ இச்சைக்கு அடிமையாகாமல் கெட்ட விடயங்கள் ரகசியங்களை வெளியிடுவதை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்ளவில்லையோ, உண்மையிலே அவனுடைய செயல்பாடுகள் மிகவும் கேவலமானதாக அமைந்துவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதே போன்று பிறருடைய விடயத்திலே சந்தேக கண் கொண்டு அவரை அவமானப்படுத்துவதற்காக எந்த வார்த்தையையும் எந்த எண்ணத்தையும் உன்னிலிருந்து நீ வெளிப்படுத்தி விடாதே, நீ ஒன்றை மறந்து விடாதே. ஆதிக்கம் செலுத்தக்கூடியவன் அல்லாஹ், அவன் காத்து கொண்டிருக்கின்றான் என்பதை மறந்து நீ பிறரை அவமானப்படுத்தும் விடயத்திலே ஈடுபடாதே என்று முன்னொரு காலத்திலே முன்னோர்கள் அறிவுரை கூறக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு புத்தியுள்ள மனிதன், ஒரு சிந்தனையுள்ள மனிதனை பொறுத்தவரையிலே அவமானமான அவரதூறு செய்வதை விட்டும் அவன் தன்னை வெட்கத்துடன் பாதுகாத்துக் கொள்வான். அது மாத்திரமல்ல, அருவருப்பான தீமையான விடயங்கள் என்னிலிருந்து வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதிலே அவன் கண்ணும் கருத்துமாக இருப்பான். அன்பார்ந்தவர்களே, ஒரு கவிஞர் கூறுகிறார், எவன் ஒரு மனிதன் தனது மரியாதை தனது மானம் விடயத்திலே எந்த இழிவுகளும் எந்த கீறல்களும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று அஞ்சுகிறானோ அவன் பிறருடைய விடயத்திலே அவன் அஞ்ச மாட்டான். எனவே நேர்த்தியாக நடந்து கொள்வான் என்ற செய்தியை கூறுகிறார்கள். எனவே தனது மானத்தை தனது மரியாதையை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று ஒரு மனிதன் தனது வாழ்விலே அநியாயங்கள் அத்துமீறல்கள், மானம் மரியாதை விடயங்களிலே எந்தவித அழுக்குகளையும் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் அந்த மனிதன் எதை ஆடையாக அணிந்தாலும் அது அவனுக்கு அழகாகத்தான் இருக்கும். எனவே அவன் உள்ளத்திலே தேவையற்ற அழுக்குகளை வளர்த்து கொள்ளாமல், தேவையற்ற அழுக்குகளை அவனது உள்ளத்திலே அல்லது செயலிலே அல்லது வார்த்தையிலே அவன் ஆட்படுத்திக் கொள்ளாமல் இருப்பான் என்றால் அவன் எதை அணிந்தாலும் அவன் அழகாகத்தான் இருப்பான் என்ற செய்தி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, மனிதர்களை பொறுத்தவரையிலே சில மனிதர்கள் இருக்கிறார்கள், பிறருடைய குறைகளை அந்தரங்க விடயங்களை வெளிப்படுத்துவதிலே அவர்களது நாவு மிகவும் வேகமாக கூர்மையானதாக இருக்கும். அது மாத்திரமல்ல, பிறருடைய குறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய ஆத்மாக்கள் மிகவும் ஆர்வத்துடன் ஆசையுடன் காத்திருக்கும். கேட்கக்கூடிய குறைகளை எல்லாம், கேட்கக்கூடிய அந்தரங்க செய்திகளை எல்லாம் மக்கள் மன்றத்திலே பரப்புவார்கள். நல்லவைகளை பரப்புவதை விட கேவலமான கீழ்த்தரமானவைகளைத்தான் மக்கள் மன்றத்திலே பரப்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களிடத்திலே ஒரு தரநிலை இருக்கும். எதனை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், எதனை கொண்டு போய் சேர்க்க கூடாது என்ற ஒரு நிலை இருக்கும். ஆனால் நல்லவைகளை விட்டுவிட்டு கெட்ட செய்திகள் தான் மக்கள் மன்றத்திலே அவசரமாக அதிவேகமாக பரப்பப்படுவதையும் பரவுவதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ ஒன்று கூடல்கள், மஜ்லிசுகள் இருக்கின்றன. அந்த மஜ்லிசுகளிலே அங்கே குறை கூறல்கள், பிறருடைய தேவையற்ற அளவலாவல்கள் தான் இருக்குமே அல்லாமல் அங்கே எந்தவித நன்மையான விடயங்களும் இருக்காது. அல்லாஹ் அருள் புரிந்தவர்களை தவிர. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பக்ரபுன் அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் ஒரு மனிதன் பிறருடைய குறைகளை கூறுவதை அல்லது பிறருடைய குறையை துருவி துருவி ஆராய வேண்டும் என்பதை பொறுப்பு சாட்டப்பட்ட நிலையிலே கண்டால் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அந்த மனிதன் தனது குறைகளை மறந்து, தன்னிடத்திலே இருக்கக்கூடிய ஏராளமான குறைகளை எல்லாம் மறந்து அவன் ஒரு தந்திரோபாயத்துக்கு ஆளாக்கப்பட்டவனாக மாறிவிட்டான், அவன் தன்னை ஏமாந்தவனாக ஆகிவிட்டான் என்று எண்ணிக்கொள்ளுங்கள் என்று கூறுகிறார்கள். அதே போன்று முஹம்மத் பின் சீரின் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, நாங்கள் ஆரம்ப காலத்திலே எங்களிடத்திலே சொல்லப்படும் மனிதர்களில் அதிகமான பாவங்களை ஈட்டிக் கொள்ளக்கூடிய விடயமாக இருப்பது என்னவென்றால், பிறருடைய குறைகளை துருவி துருவி ஆராய்ந்து பிறருடைய குறைகளிலே நேரத்தை கழித்து அவர்கள் தங்களது பாவங்களை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லப்படும் என்று கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் முன்னைய சாலிஹான நல்லவர்கள் எல்லாம் இபாதத்துக்கள், வணக்கங்கள், தொழுகை, நோன்பு போன்றதை அவர்கள் பெரும் வணக்கமாக கருத மாட்டார்கள். வணக்கம்தான், ஆனால் அதையும் விட முக்கியமாக மனிதர்களுடைய மானம் மரியாதை விடயத்திலே தங்களை ஒரு கட்டுக்கோப்புடன் தனது நிர்வாகத்துக்கு கூடால் வைத்துக் கொள்வதைத்தான் உயர்ந்த வணக்கமாக கருதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று ஒரு அறிஞரிடத்திலே கேட்கப்படுகிறது, நீங்கள் பிறருடைய குறைகளை பற்றி பேச மாட்டீர்களே ஏன் என்று கேட்டபோது அவர்கள் கூறுகிறார்கள், நான் எனது குறையை பேசப்படுவதை நான் ஒருபோதும் புரிந்து கொள்ள மாட்டேன். எனவே இது போன்றுதான் பிறருடைய குறையை பேசுவதையும் பேசப்படுவதை நான் விரும்ப மாட்டேன் என்று கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு கவிஞர் கூறுகிறார், நான் அழுகிறேன், எதற்காக வென்றால் எனது ஆத்மாவை பார்த்து நான் கவலைப்படுகிறேன், சஞ்சலப்படுகிறேன். காரணம், எனது ஆத்மா பிறருடைய குறைகள் விடயத்திலே செயல்பட்டு கொண்டிருப்பதை எண்ணி நான் கவலைப்படுகிறேன் என்று கூறுகிறார்கள். எனவே ஒரு மனிதன் தனது குறையை மறந்து பிற சகோதரனுடைய மறைக்கப்பட்ட குறைகளை தேடுவதிலே துருவுவதிலே நேரத்தை கழிக்கக்கூடிய மனிதன் அவன் கெட்டவன் என்று கூறுகிறார்கள். உண்மையிலே ஒரு மனிதன் புத்தி உள்ளவனாக இருப்பான் என்றால் பிறருடைய குறைகளை ஆராய்வதை விட்டும் தனது குறையை அவன் பார்த்து கொண்டால் அதுவே அவனுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒரு மனிதன் தன்னை மறந்து பிறருடைய விடயத்திலே எல்லை மீறி செல்வதென்பது ஒரு பெரும் தவறாக இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்களில் ஒருவர் பிற சகோதரனுடைய ஒரு சிறு துரும்பளவு குறையை அவன் பார்த்து அவன் மிகவும் பெரியதாக கண்டு கொள்வான். அவனிடத்திலே பெரும் மரத்தை போன்று பல குறைகள் இருக்கும், ஆனால் அதனை மறந்து விடுவான் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இது போன்ற பல உதாரணங்கள், பிறர் குறைகள் சிறியதாக இருந்தாலும் அது பெரியதாக நமக்கு தெரிபட்டு நமது குறைகளை ஒட்டுமொத்தமாக அது மலை போன்று இருந்தாலும் மரம் போன்று இருந்தாலும் அவைகளை மறந்து பிறருடைய குறை விடயத்தில் ஈடுபடக்கூடிய மனிதா, நீ உனது குறையை பார்த்துக் கொள்வாயாக, உனது குறையை நீ மீளாய்வு செய்வாயாக. எவனொரு மனிதன் தன்னை மறந்து பிறருடைய விடயத்திலே அவன் எல்லை மீறி செல்கிறானோ அவனது உள்ளம் இறந்துவிடும், அவனது உடல்கள் எல்லாம் மிகவும் சக்தி இழந்துவிடும், அவனுடைய தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் அதிகரித்து விடும். அவன் பிறருடைய குறைகளை தேடுவதை விட்டு விடுவது என்பது அவனுக்கு மிகவும் சிரமமாக இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவ்வாறு பழக்கப்பட்டு விட்டதென்றால் அது ஒரு கீழ்த்தரமான கேவலமான பண்பை கொண்டவர்களாக மாறிவிடுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நிச்சயமாக ஆச்சரியம் என்னவென்றால், மனிதர்களை பற்றி ஒருவன் குறை கூறிக்கொண்டிருக்கின்றான். அதனை விட ஆச்சரியம் என்னவென்றால், குறை கூடக்கூடிய மனிதனை பற்றி மனிதர்கள் எல்லாம் குறை கூறி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எவன் மனிதர்களுடைய குறைகளை துருவி துருவி ஆராய்கிறானோ அவனுடைய குறைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆராய்ந்து அவனை கேவலப்படுத்துவதற்கும் அவனை அவமானப்படுத்துவதற்கும் அல்லாஹ் பொறுப்பாளனாக இருக்கிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் சமயம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிம்பர் மேடையிலே ஏறியவர்களாக உயர்ந்த சத்தத்திலே சத்தத்தை உயர்த்தி, யா மஅஷர மன் அஸ்லம பிலிசானிஹி, நாவால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களே, உள்ளத்தில் ஈமான் எட்டாதவர்களே என்று அழைத்து கூறுகிறார்கள். முஸ்லிம்களை நோவினை செய்யாதீர்கள், அவர்களது குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள், அவர்களுடைய குறைகளை பின்தொடர்ந்து பயணம் மேற்கொள்ளாதீர்கள். எவன் ஒருவன் ஒரு முஸ்லிமான சகோதரனுடைய குறையை துருவி துருவி ஆராய்கிறானோ அல்லாஹ் அந்த மனிதனுடைய குறைகளை ஆராய்வான். எவன் ஒரு மனிதன் அவ்வாறு நடந்து கொள்வானோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனை அவமானப்படுத்தி விடுவான், கேவலப்படுத்தி விடுவான் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள். இது திருமதியிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே ஒரு முஃமின் அவன் நீதமாக, அமானிதமாக, நேர்மையாக நடக்கின்ற போது அவனை பற்றி தப்பெண்ணம் கொள்வது, கெட்டெண்ணம் கொள்வது ஒரு தடுக்கப்பட்ட, ஒரு வெளிப்படையிலே தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், எண்ணங்களிலே சிலது பாவமாக இருக்கிறது. எனவே எண்ணத்தின் அடிப்படையில் செயல்படுவதை விட்டும் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எது உண்மை எது தவறு என்பதை பிரித்தறிய வேண்டும். எனவே இவ்வாறான விடயங்களே எச்சரிக்கையுடன் தன்னை பாதுகாக்கும் விடயத்திலே ஒரு உணர்வு பூர்வமான தன்மையை ஒவ்வொருவரும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். உண்மையிலே ஒரு மனிதன் பிறரை பற்றி தப்பான எண்ணம் கொண்டு விட்டான் என்றால் அவனை பற்றி புறம் பேசியவனாக, தப்பான எண்ணம் கொண்டவனாக கருதப்பட்டு விடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே சந்தேகம், தெளிவற்ற விடயங்கள், மன உளைச்சலுக்கு ஆளாகி பிறர் சம்பந்தமான விடயங்களிலே உங்களை நீங்கள் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டாம். உங்களது குடும்பத்துக்கு சதிமோசம் செய்ய வேண்டாம். உறவினர்கள், மனிதர்கள் விடயத்திலே மிகவும் நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். தேவையற்ற சந்தேகங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். எவன் ஒரு மனிதன் எண்ணத்தின் அடிப்படையிலே பிறர் மீது இல்லாத குறைகளை குறை கூறுகிறார்களோ, பிறரிடத்திலே இல்லாத நல்ல பண்புகளை குறையாக கண்டு அவர்களை கேவலப்படுத்துகிறார்களோ, உண்மையிலே அவர்கள் ஒரு அகௌரவமான அசாதாரண நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்றால், அவர்கள் செய்யாத ஒரு குறைக்கு அவர்கள் குற்றவாளியாக்கப்படுவார்கள் என்று சொன்னால், சந்தேகத்துக்கு ஆளாக்கப்படுவார்கள் என்றால், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நீங்கள் ஒரு இருள்மயமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். பிறருடைய குறைகள் விடயத்திலே இட்டு கட்டியவர்களாக கருதப்பட்டு விடுவீர்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், உங்களிலே சிறந்தவர் யார் என்று அறிவித்து தரட்டுமா என்று கேட்டுவிட்டு கூறுகிறார்கள், உங்களிலே சிறந்தவர் யார் என்றால் அவரை பார்க்கின்ற போது அல்லாஹை பற்றி எண்ணம் வருகிறதா, அவர்தான் சிறந்தவர். உங்களிலே கெட்டவர் யார் என்றால் பிறருடைய நண்பர்களுடைய விடயத்திலே பாழாக்கக்கூடிய, பிறர்களை கேவலமாக்கக்கூடியவர் தான் உங்களுடைய கெட்டவர், கோல் சொல்லக்கூடியவர், பிற செய்திகளை மக்கள் மன்றத்திலே பரப்பக்கூடியவர் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே எவனிடத்திலே மடமையும் பிறரை பற்றிய சபித்தலும் அதிகரித்து விடுகிறதோ, எவனுடைய உள்ளத்திலே இவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறதோ, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவனுடைய உள்ளத்திலே விஷமும் பகையும் குரோதமும் போட்டியும் தான் அவனுடைய உள்ளத்திலே குடிகொண்டு விடும். இதன் காரணமாக பிறரை பற்றி இட்டு கட்டுவது, பிறருக்கு அநியாயம் செய்வது, யூகத்தின் அடிப்படையிலே பிறருடைய மானம் விடயத்திலே எல்லை கடந்து செல்வது போன்ற கேவலமான விடயங்களில் ஈடுபடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவ்வாறு ஈடுபட்டு விடுவான் என்று சொன்னால் உண்மையிலே அவன் வாய்க்கு வந்த விடயங்களை எல்லாம் பேசுவான், தேவையற்ற விடயங்களை எல்லாம் பிறர் மீது குற்றம் சுமத்துவான். எல்லா விடயத்தையும் சந்தேக கண்கொண்டு பார்த்து அவர்களை ஒரு கேவலமான நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு இக்கட்டான நிலைக்கு அவனுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நிச்சயமாக பெரும் பாவங்களில் ஒன்றுதான் உரிமையின்றி பிற முஸ்லிமுடைய மானம் விடயத்திலே ஒருவன் எல்லை மீறி பயணிப்பதென்பது பெரும் பாவங்களிலே ஒன்று என்று கூறுகிறார்கள். அதே போன்று பெரும் பாவங்களில் ஒன்றுதான் ஒருவன் ஒரு வார்த்தை கொண்டு ஏசிவிட்டால் அந்த வார்த்தையை கடந்து இரண்டு வார்த்தைகள் பேசுவது கூட ஒரு அநியாயமாக பெரும் பாவமாக இருக்கின்றது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உசாமா பின் ஷரீக் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி அவர்களுடன் ஹஜ்ஜுக்காக சென்றிருந்த வேளையிலே மக்கள் எல்லாம் வந்து நபி அவர்களிடத்திலே ஒவ்வொரு முறைப்பாட்டை கூறிக்கொண்டிருந்தார்கள். ஒருவர் கூறினார், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, தவாஃப் செய்வதற்கு முன்னால் நான் சாயை செய்து விட்டேன், அல்லது தவாஃபை முற்படுத்தி விட்டேன், சாயை பிற்பாறு முற்படுத்தி விட்டேன், பிற்படுத்தி விட்டேன் என்று ஹஜ்ஜுடைய வணக்கம் சம்பந்தமாக மக்கள் கூறும் போதெல்லாம் லா ஹரஜ், பரவாயில்லை பரவாயில்லை என்றுதான் பதில் கூறினார்கள். ஒரு மனிதர் வருகிறார், உரிமையின்றி அநியாயமாக பிற முஸ்லிமுடைய விடயத்திலே எல்லை கடந்த செய்தியை கூறிய போது அவருக்கு கடுமையாக அழிந்து விட்டாய் என்று எச்சரிக்கை செய்தார்கள் என்ற செய்தியை இந்த சஹாபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, வணக்கங்களிலே குறைகள் ஏற்படுகின்ற போது அவைகளை நபி அவர்கள் மக்களுக்கு ஆறுதலாக கூறியவர்கள் பிற முஸ்லிமுடைய விடயத்திலே உரிமை என்று நடக்கின்ற விடயத்தை நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் பிறருடைய சங்கை கௌரவம் விடயத்தை அறிந்து கொள்ளவில்லையோ, பிறருடைய அந்தஸ்தை அறிந்து அவர்களுக்கு உரிய மகிமையை கொடுக்கவில்லையோ, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
அந்த மனிதர்கள் பிற மனிதர்களுடைய அந்தஸ்தையும் கௌரவத்தையும் சாதாரணமாக கருதி ஒரு வெறுப்பான குரோதம் கொண்ட மனிதனாக அவன் மாறிவிடுவான். அவன் தன்னைத்தானே அவன் மெச்சப்படுத்திக் கொள்வான். என்னை விட உயர்ந்தவன் யாரும் இல்லை என்ற பொறாமை குணம் அவனது உள்ளத்திலே குடிகொண்டு விடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். என்னை விட சிறப்புக்குரியவன், என்னை விட மகிமைக்குரியவன் யாரும் வந்துவிடக் கூடாது என்ற ஒரு கண்கள் மறைக்கப்பட்ட பார்வையற்ற ஒரு குருடனாக அவன் மாறிவிடுவான். எது வந்தாலும் என்னை விட அந்தஸ்தில் உயர்ந்தவன், என்னை விட கௌரவத்தில் உயர்ந்தவன் யாரும் இருந்து விடக்கூடாது என்ற ஒரு கேவலமான எண்ணத்தை கொண்டவனாக மாறிவிடுவான். எவர் ஒருவன் பிறரை தாழ்ந்தவனாக கருதுகிறானோ உண்மையிலே அவன்தான் தாழ்ந்த மனிதன். யார் பிறரை ஏளனமாக கேவலமாக வெறுக்கத்தக்கவனாக கருதுகிறானோ உண்மையில அவன்தான் வெறுக்கத்தக்கவன், அவன்தான் கேவலமானவன். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எவன் ஒரு மனிதன் உரிமையின்றி தனது குறைகளை மறந்து பிறருடைய குறைகளை அவன் துருவி ஆராய்கின்றானோ, அதே நேரத்திலே பிறருடைய சங்கைகளையும் பிறருடைய கௌரவங்களையும் கண்டுகொள்ளாமல் நான் தான் சிறப்புக்குரியவனாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறானோ, உண்மையிலே அவன் குருடன் தான். பார்வை இருந்தாலும் பார்வையற்றவனாகத்தான் கருதப்படுவான். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். முஸ்லிம்களுடைய விடயத்திலே உள்ளம் சார்ந்த நோய்களை விட்டும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஷைத்தானுடைய அந்த வஸ்வாசை விட்டும் முன்னெச்சரிக்கையுடன் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற சந்தேகத்துக்கிடமான விடயங்களிலே நீங்கள் ஈடுபட்டு விட வேண்டாம். பிற மனிதர்களுடைய குறைகளை ஆராய்வதிலே உங்களது நேரங்களை நீங்கள் வீணாக்கிக் கொள்ள வேண்டாம். பிறருடைய மனக்கசப்பினூடாக அவர்களுடைய உண்மையான விடயங்களிலே அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற விடயத்திலே எல்லை மீறிவிட அவர்களுக்குரிய உரிமையையும் பாதுகாப்பையும் கொடுக்கக்கூடியவர்களாக இருங்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல் குர்ஆனிய வசனங்களை கூறி சஹாபாக்களுக்கு அவர்கள் போதனை செய்கின்ற போது கூறுவார்கள், உண்மையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா, அதாவது ஒரு மனிதனுடைய குறைகளை அவருக்கு முன்னால் சொல்லக்கூடியவன், அதே போன்று அவன் இருப்பிடத்தை விட்டு சென்றதற்கு பின்னால் கூறக்கூடிய அந்த இரண்டு குறை கூறுதல்களையும் அவர்களுக்கு கேடு உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சபிக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே பிறருக்கு முன்னால் அவர்களை குத்தி காட்டுவது, அவர்களை குறை கூறுவதும், அதே போன்று ஒரு இடத்திலே இருந்து சென்றதற்கு பின்னால் அவர்களுக்கு பின்னால் குறை கூறுவதும் ஒரு தடுக்கப்பட்ட விடயம் என்பதை அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இமாம் கதாதா, முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதனுடைய அதாவது குறைகளை கூறக்கூடியவன், குத்தி காட்டுபவன் அவன் ஹுமசா என்றும், அதே போன்று பிறருடைய பரம்பரை குடும்பத்தை பார்த்து குறை கூறக்கூடியவன் லுமசா என்றும் கூறுகிறார்கள். எனவே தனது கைகளால் நமது பிறருடைய தனது கைகளால் அல்லது நாவுகளால் பிறருடைய குறைகளை கூறுவதற்கும் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே கேவலமான வெறுக்கத்தக்க துருவி துருவி ஆராயக்கூடிய இந்த விடயங்களை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ரகசியமாக பாதுகாக்கப்பட்ட அந்தரங்க விடயங்களை மக்கள் மன்றத்திலே பகிர்வதை விட்டும் எச்சரிக்கையுடன் தவிர்த்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே உண்மையான புத்தியுள்ள மனிதன் யார் என்றால் அந்த அந்தரங்கமான விஷயங்களுக்கு திரையிட்டு அவைகளை மறைத்துக் கொள்வான். ஒரு ஹக்கீம் அவர்கள் கூறுகிறார்கள், உண்மையிலே ஒரு உண்மையான திறந்த மனதை கொண்ட மனிதன் யார் என்றால் இரகசியங்களின் கல்லறைகள், அதாவது மண்ணறையிலே உள்ள ரகசியங்கள் எவ்வாறு வெளிப்படாமல் பாதுகாக்கப்படுமோ அதே போன்றுதான் ஒரு திறந்த மனிதனுடைய உள்ளத்திலே ரகசியங்கள் பாதுகாக்கப்படும் என்று கூறுகிறார்கள். எனவே பிறருடைய விடயத்திலே தனது ரகசியங்களை பிறரிடத்திலே சொல்லிவிட்டு அவர்கள் பேசுகிறார்களே என்று நடந்து கொள்வது உண்மையிலே முட்டாள்தனமான ஒரு செயலாக இருக்கிறது. எனவே தனது அந்தரங்க செய்திகளை, ரகசியங்களை நம்பிக்கையற்றவர்களிடம் நீங்கள் சொல்லிவிட வேண்டாம் என்பதை எச்சரிக்கையுடன் தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதே போன்று கோல் சொல்லக்கூடியவர்கள், நம்பிக்கையற்றவர்கள், நம்பகத்துக்கு பாத்திரமாக இல்லாதவர்களிடத்திலே எந்த ரகசியங்களையும் சொல்லிவிட வேண்டாம். அவர்கள் அந்த செய்திகளை எல்லாம் எடுத்து மக்கள் மன்றத்திலே கொண்டு போய் அவமானப்படுத்தி விடுவார்கள். எனவே ரகசியம் சொல்லுகின்ற போது அந்த நம் மனிதனை பரீட்சித்து பாருங்கள், அதற்கு பின்னால் தான் இந்த ரகசிய செய்திகளை சொல்ல வேண்டும். அதே போன்று இந்த துருவி துருவி ஆராயக்கூடிய தேவையற்ற விடயங்களில் ஈடுபடக்கூடிய மனிதர்களை விட்டும் எச்சரிக்கையுடன் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள். பிறருடைய உரிமை விடயம், அதே போன்று அந்தரங்க செய்திகள், எத்தனையோ மரணித்தவர்களுடைய அந்தரங்க செய்திகளை கூட மக்கள் மன்றத்திலே வைத்து அவமானப்படுத்தக்கூடிய கேவலமான காட்சிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எத்தனையோ வீடுகள், எத்தனையோ குடும்பங்கள் இந்த கோல் சொல்லக்கூடிய கீழ்த்தரமான செயலினூடாக பாழாகி இருப்பது என்பதை நாம் வரலாறுகளிலே பார்த்து வருகிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, கோல் சொல்லக்கூடிய மனிதன் சுவர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த கோல் சொல்லக்கூடிய குறை கூறி தெரியக்கூடிய அந்த மனிதனுடைய அடிப்படை பண்பு ஒரு துருவாடையுடைய ஒரு கேவலமான பண்பாகத்தான் இருக்கும். எனவே இவைகளெல்லாம் பொய்களைத்தான் கொண்டு வரும். இந்த குறை கூறி திருவது, கோல் சொல்வதெல்லாம் பொய்யில் ஒரு பகுதியாக இருக்கிறது. எனவே இந்த கோல் சொல்லக்கூடிய, குறை தெரியக்கூடிய இந்த கீழ்த்தரமான செயல் நமது நன்மைகளை எல்லாம் பாழாக்கிவிடும், நமது நன்மைகளை எல்லாம் அழித்துவிடும். எத்தனையோ அந்தரங்க விடயங்கள் பகிரப்பட்டு எத்தனையோ குடும்பங்கள், எத்தனையோ இல்லங்கள் வீணாகி போயிருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த கேவலமான குறை கூறக்கூடிய, அதாவது பிறருடைய குறைகளை துருவி துருவி ஆராயக்கூடிய கேவலமான செய்திகளினூடாக நமது நன்மைகளை எல்லாம் அழித்து விடக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒரு முஸ்லிமுடைய விடயத்திலே எல்லை கடந்து வரம்பு மீறுவது என்பது உண்மையிலே எல்லா விதத்திலும் தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. அதிலும் குறை கூறுவது, துருவி துருவி ஆராய்வது ஒரு பாரதூரமான விடயமாக இருக்கிறது. எனவே எல்லா விதமான கீழ்த்தரமான வெறுக்கத்தக்க பண்புகளை விட்டும் நம்மை பாதுகாத்து ஒரு உண்மையான ஒரு முஸ்லிமுக்குரிய நட்பண்புகளுடன் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா.